Good morning. இன்றைக்கி நாம் வந்து ரெண்டு சின்ன வாக்கியத்தை ஒரே வாக்கியமாக சேர்க்கும் பொழுது ஒரு நிபந்தனை இருந்தால் அதை எப்படி பயன்படுத்துறது? இருந்தால் அப்படிங்கிறது இங்கிலீஷ் வந்து இஃப், இல்லைனா IF not. இப்போ சொல்கிறது உண்டு என்ன அப்படின்னு கேட்டால், இஃப் இருந்தால், IF not இல்லாவிட்டால் அதை அன்லெஸ்ன்னு சொல்லலாம். If not equal to unless. இது வந்து ஒரு கண்டிஷன், இப்படி இருந்தால் அப்படி நடக்கும். இப்போது கார் நீங்கள் வாங்கினா என்னன்னு கேட்குறாங்க ஒருத்தர். என்ன சொல்லுவேன்? கார் வாங்குவேன், எனக்கு பணம் இருந்தால் நான் கார் வாங்குவேன். அப்போ if I have money I will buy a car. If I have money, அது வந்து ப்ரெசன்ட் ஃபார்மில் ஹேவ்னு வந்திருக்குது. அப்போது அந்த மெயினாக இருக்கக்கூடிய பகுதியில் வில் போடணும். I will buy a car. இதுக்கு என்ன அர்த்தம்? பணம் இருந்தால் கார் வாங்குவேன், பணம் இல்லாவிட்டால் கார் வாங்க மாட்டேன். If I do not have money I will not buy a car. இதுதான் அதுக்கு மீனிங். முதல் பகுதியில் உள்ளது நடந்தால் ரெண்டாவது பகுதியில் உள்ளது நடக்கும். முதல் பகுதியில் உள்ளது நடக்காவிட்டால் ரெண்டாவது பகுதியில் உள்ளது நடக்காது. So if I do not have money I will not buy it. இப்போ if I நாட்டை எடுத்துகிட்டு அன்லெஸ் போடலாம். Unless I have money I will not buy it. இந்த மாதிரி உள்ள வாக்கியங்களில் இஃப் வரக்கூடிய கிளாஸ் பகுதியில் சிம்பிள் ப்ரெட்டன் ப்ரெசன்ட் டென்ஸ் வந்தால் மெயினில் சிம்பிள் ஃப்யூச்சர் டென்ஸ் வரும். இதுக்கு பேர் கண்டிஷ்னல் சென்டென்ஸ்னு பேர், அல்லது யூஸ் ஆஃப் இஃப் இருந்தால் அந்த நிபந்தனை வார்த்தையை பயன்படுத்தணும். இப்போ பாருங்களேன், ஒரு if you marry her she will make you unhappy. அப்போ மேரிங்கிறது ப்ரெசண்ட்டு, will மேக்குங்கிறது சிம்பிள் ஃப்யூச்சர். இதுக்கு என்ன அர்த்தம்? நீ அவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டா உனக்கு அவளால் சந்தோஷம் இருக்காது. அப்போ நீ அவளை கல்யாணம் பண்ணிக்கிடலைன்னா உன்னை அவ சந்தோஷ குறைவு பண்ண முடியாது. If you do not marry her she will not make you happy.
இப்போ படகுல போகிறோம், அது போகிறதுக்கு செயில் பண்ணி போகிறதுன்னு சொல்கிறோம். அவங்கெல்லாம் நம்ம கூட போட்டில் வந்தாங்கன்னா அவங்க இந்த பயணத்தை மிகவும் ரசிப்பார்கள். If they come sailing with us, they will enjoy themselves. வரலன்னா, if they do not come sailing with us, they will not enjoy themselves. இப்போது ஒரு போட்டி இருக்குது, ரேஸ், பைக் ரேஸ் இருக்குது, அதில் பார்ட்டிசிபேட் பண்ணுறேன். இந்த டீம் வின் பண்ணித்தானா நம்ம ஒரு பார்ட்டி வச்சுக்குவோம் இன்றைக்கி. If we win the race, we shall have a party tonight. Win பண்ணலை, அப்போ பார்ட்டி இல்லை. If we do not win the race, we shall not have a party tonight. இப்போ அவனுக்கு வியாபாரம் நல்லா நடந்ததுன்னா அப்போ நிறைய பணம் கிடைக்கும். If his business succeeds, he will make a lot of money. அப்போ வியாபாரம் நடக்கலைன்னா அவனுக்கு பணம் நிறைய கிடைக்காது. If his business does not succeed, he will not make a lot of money. சரி, நேரம் ஆகிட்டு இருக்குது. அப்போது இப்போ அவங்க கிளம்புனா தான் மிட் நைட்டுக்குள்ளே வீடு போய் சேருவாங்க. If they leave now, they will be at home before midnight. If they do not leave now, they will not be home before midnight. So நம்ம இன்னைக்கு இருந்தால் ஒன்று நடந்தால் இன்னொன்று நடக்கும், ஒன்று நடக்காட்டா இன்னொன்று நடக்காது. அப்போ இஃப்பையும் இஃப் நாட்டையும் எப்படி பயன்படுத்தணும்னு தெரிஞ்சுக்கிட்டோம். Thank you.